வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதி ஆண்டிற்கான தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதிக்கு எட்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீத வட்டி விகிதத்தை உயர்த்தி நிர்ணயித்துள்ளது செயற்கை நுண்ணறிவு பாதையில் தமிழ் மொழியை வெற்றிகரமாக பயணிக்க வைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க அவர்கள் தெரிவித்துள்ளார் கிளம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு அதிக அளவில் நகர பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச்செயலாளர் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் சென்னை மெட்ரோ ரயில் திட்ட இரண்டாம் கட்ட பணிகளுக்கு ஒன்றிய அரசு விரைந்து ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் வருகின்ற பிப்ரவரி பதிமூன்று மற்றும் பதினான்கு ஆகிய தேதிகளில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஐக்கிய அமீரம் பயணம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் இன்று சென்னைக்கு வருகை தர உள்ளார் சென்னையில் இன்று பராமரிப்பு பணியின் காரணமாக நாற்பத்தி நான்கு மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது ஒரே நாடு ஒரே தேர்தல் நமது அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என்று திமுக மீண்டும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது இந்தியாவிலேயே முதன்முதலாக முதலாக பன்னாட்டு கனித்தமிழ் மாநாடு நடத்தியது தமிழ்நாடுதான் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சென்னை செம்மொழி பூங்காவில் பத்து நாட்களுக்கு நடைபெறும் மலர் கண்காட்சியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் எம் ஒய் வி த்ரீ ஏட்ஸ் இயக்குநர் சக்தி ஆனந்தன் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார் சென்னை கோவை உள்ளிட்ட தமிழ்நாட்டில் எட்டு மாவட்டங்களில் இருபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர் காவிரி டெல்டா பகுதியில் ஹைட்ரோகார்பன் எடுக்க புதிதாக எந்த உரிமமும் வழங்கப்படவில்லை என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது விரைவில் ஜிபிஎஸ் மூலம் சுங்க வரி வசூல் செய்யப்படுவதாக மத்திய அரசு தகவல் தெரிவித்துள்ளது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜக தலைவர் ஜேபி நட்டா அவர்களை இன்று சென்னையில் சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்ததை அடுத்து நேற்று முதல் கோயம்பேட்டிலிருந்து தனியார் பேருந்துகள் இயக்கப்படும் என்று பேருந்து உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர் தமிழ்நாட்டு மீனவர்கள் விவகாரம் குறித்து விவாதிக்க மறுத்ததால் மக்களவையில் இருந்து திமுக உள்ளிட்ட தமிழ்நாடு உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர் வருகின்ற பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி வரை ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த கருத்து தெரிவிக்க அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது வருகின்ற பனிரெண்டாம் தேதி விசிகாவுடன் திமுக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கான தேர்விற்கு வருகின்ற பிப்ரவரி பதினான்காம் தேதி முதல் மார்ச் பதினைந்தாம் தேதி வரை மேற்கண்ட இந்த இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்யக்கோரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் பிரதமர் மோடியின் அரசு இந்திய பொருளாதாரத்தை சிக்கலில் இருந்து மீட்டது என்று ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார் போலி பில் பட்டியல் தயாரித்து தமிழக அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்தினால் வணிகர்களின் ஜிஎஸ்டி பதிவு முடக்கப்படும் என்று அமைச்சர் மூர்த்தி அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார் வெள்ளத்தால் சேதமடைந்த சாலைகளை சீரமைக்க நானூற்றி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மக்களவைத் தேர்தலுக்கான வாக்காளர்களின் எண்ணிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளது அதன்படி நாடு முழுவதும் ஆறு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் பேர் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது முன்னாள் பிரதமர்கள் நரசிம்மராவ் சரண் சிங் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் ஆகியோருக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்